முக்கியமாக நீங்கள் அணிய வேண்டிய ஆடை பெரும்பாலும் ரெண்டு கூடியவன் புதன் என்பதால் புதன் சம்பந்தப்பட்டது யானை. புதன்னா யானை. ஒரு கோயில் இருக்கு, அந்த கோயில் யானை. 5 ஸ்டார் ஹோட்டல், அது ரொம்ப பெரிய ஃபேமஸ். இன்னைக்கு கூட நம்ம சொல்லும்போது என்ன சொல்லுவோம், ஆனால் இவர் பெரிய 5 ஸ்டார் ஹோட்டலில் தான் தங்குவார், இவர் சாதாரண ஹோட்டல்லாம் தங்க மாட்டார். ட்ரெஸ்ஸஸ் ஆகட்டும், பொருட்கள் ஆகட்டும், உங்கள் காரினுடைய கலர் ஆகட்டும், இதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி ரெண்டு குடையவன் யார்? அந்த புதன். அந்த புதனுக்குரிய ஒரு பெருமாள், பெருமாளுடைய நித்திய தனித்த சுரூபம், பெருமாள் விஷ்ணுவாக மகாவிஷ்ணுவாக எழுந்தருளக்கூடிய அந்த சொரூபம். உங்களுக்கு 5 குடையவனும் பச்சையாக தான் இருக்கான், வேற வழி இல்லை. 10 கூடியவர் யார் அப்படின்னா சனி. அதனால கருநிலம். அவரே உங்களுக்கு பாதகாதிபதி, உங்களுக்கு அவர் செட் ஆகாது என்பது. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே எதை பண்ணலாம் எதை பண்ணக்கூடாது, ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். முக்கியமாக நீங்கள் அணிய வேண்டிய ஆடை பெரும்பாலும் ஒயிட் கலர் ஆடைகள் அணிந்து கொள்வது சிறப்பு. பச்சை அதை விட சிறப்பு. பச்சை, பச்சை நிறமே பச்சை நிறமே, பச்சை தான் உங்களுக்கு செட் ஆகக்கூடிய ஒரே கலர். மருத்துவர், அதாவது ஒரு ஹாஸ்பிட்டல், வைத்தியம், இது கிளினிக் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணுறது ரொம்ப நல்லது. நீங்கள் ஒரு அன்னதானம் பண்ணால் கூட அங்கே இருக்கிற பேஷண்ட்ஸ்க்கு அன்னதானம் பண்ணணும். பேஷண்ட்ஸ்க்கு, பேஷண்ட்டை பார்க்க வர அட்டண்டர்ஸ்லாம் இருப்பாங்க அது ஹாஸ்பிட்டலில், அவங்களுக்கெல்லாம் நீங்கள் இந்த சாப்பாடு அன்னதானம் பண்ணுறது மிகச்சிறப்பான ஒரு விஷயமாக இருக்கும். 2 5 கூடிய புதன் என்பதால் நீங்கள் வந்து படிப்பு விஷயங்கள் நீங்கள் தானம் பண்ண தானம் பண்ண நிறைய பேருக்கு வித்யாதானம்னு பேர். இப்போ 10th படிக்கிற பசங்கன்னா அவங்களுக்குரிய ஷார்ட்கட் நோட்ஸு, அந்த நோட்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து இது பண்ணுறீங்க. என்னது அந்த கோனார் தமிழுரை மாதிரி ஒரு இது இருக்கு இல்லையா, கைடு, அந்த கைடு சுறா கைடு மாதிரிலாம், அந்த கைடை வந்து நீங்கள் தானமாக கொடுக்கறது உங்களுக்கு பெரிய சிறப்பை தரும். ஸோ பெரும்பாலும் நீங்கள் என்ன பண்ணணும்னா வீட்டில் நிறைய புத்தகங்கள் இருக்கிற மாதிரி அமைப்பு. ஃபார் எக்ஸாம்பிள் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ரேக் நிறைய புத்தகங்கள் இருந்துகிட்டே இருக்கும். நான் பேசுகிற இந்த ஹாலில் என்னோடய பெஞ்ச் மேலே புத்தகங்கள் இருந்துகிட்டே இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா எனக்கு புதன் வந்து ரொம்ப நல்லவர் என்பதால். ஸோ இந்த புதன்னாலே புத்தகம், அந்த புத்தகம் இருக்கணும், மருத்துவம் இருக்கணும். ஸோ மருத்துவருக்கு சம்பந்தப்பட்ட தன்வந்திரியை நீங்கள் வழிபட்டு வர வேண்டும். சத்யநாராயண சுவாமி நீங்கள் வழிபட்டு வர வேண்டும். ரிஷபராசிக்காரர்கள். ரெண்டு கூடியவன் புதன் என்பதால் புதன் சம்பந்தப்பட்டது யானை. புதன்னா யானை. ஒரு கோயில் இருக்கு, அந்த கோயில் யானை. அந்த யானைக்கு நீங்கள் பச்சை கலரில் அந்த கரும்பு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பச்சை கலரில் இருக்கக்கூடிய அந்த கரும்போட தோகையோட இருக்கக்கூடிய பச்சை கலர் கரும்பை நீங்கள் வந்து அதுக்கு தானமாக கொடுக்கணும் யானைக்கு. எவ்வளோக்கு எவ்வளோ யானைகளுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ புதனுக்கு நீங்கள் பண்ணுற பிரீத்தி. புதன்னாலே யானை தான். புதன்னா டீச்சர், புதன்னா வந்து படிப்பு.
ஸோ எத்தனை பேருக்கு புத்தகங்கள் வாங்கி தரீங்க, எத்தனை பேரை படிக்க வைக்கிறீங்கிறது தான் உங்களுக்கான பெரிய புண்ணியம். அந்த புண்ணியம் தான். ஸோ எதை செஞ்சாலும் நம்பர் 5ல் செய்யுங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே ஒரு வஸ்துக்கள் கூட உண்டு, அது பேர் 555ன்னு பேர், அது ரொம்ப பெரிய ஃபேமஸ். அதே மாதிரி 5 ஸ்டார் ஹோட்டல், அது ரொம்ப பெரிய ஃபேமஸ். இன்றைக்கி கூட நம்ம சொல்லும்போது என்ன சொல்லுவோம், ஆனால் இவர் பெரிய 5 ஸ்டார் ஹோட்டலில் தான் தங்குவார், இவர் சாதாரண ஹோட்டல்லாம் தங்க மாட்டார் அப்படின்னு நம்ம கிண்டல் பண்ணுவோம். ஈவன் அந்த 5 ஸ்டாருங்கிறது 7 ஸ்டார் ஹோட்டல்லாம் வந்துருச்சு. இருந்தால் கூட நம்ம என்ன பண்ணுறோம், அந்த 5 ஸ்டாருங்கிறது நம்ம மைண்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். எதாக இருந்தாலும் பஞ்ச பாண்டவர்கள், பஞ்சபூதங்கள். நீங்கள் பஞ்சன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த 5ங்கிறது எவ்வளோ ஸ்பெஷல், இந்த 5. அப்போ பஞ்சாட்சரம் எல்லாமே அந்த 5 தான். இந்த 5 இல்லாமல் எதுவுமே கிடையாது. அந்த 5 அவ்வளோ ஃபேமஸ். காரணம் என்ன அப்படின்னா 5னாலே ஃபேமஸ் தான். ஸோ எதாக இருந்தாலும் 5ஆம் நம்பரில் தொடங்குங்கள். 5ஆம் நம்பரில் தொடங்கு. இப்போ ஒரு கம்பெனி இருக்குது. இப்போ என்னுடைய கம்பெனி பேர் என்ன, மாயா, MWAYA, MWAYA, 5 digit மாயா. அப்படி அந்த மாதிரி நீங்கள் தொடங்குறது ரொம்ப சிறப்பு. மாயா அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய கம்பெனி பேரும் 5 எழுத்தில் நீங்கள் தொடங்குறது நல்லது. பச்சை கலரில் வரக்கூடிய லோகோக்கள் நீங்கள் பயன்படுத்தக்கூடாதது எது, பயன்படுத்தக்கூடாதது எது அப்படின்னா டார்க் ப்ளூ அல்லது பிளாக் கலர், இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. டார்க் ப்ளூ, பிளாக் கலர் இருக்கிற மாதிரி ட்ரெஸ்ஸஸ் ஆகட்டும், பொருட்கள் ஆகட்டும், உங்கள் காரினுடைய கலர் ஆகட்டும், இதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கிங்க. நீங்கள் அணிய வேண்டிய ட்ரெஸ் எல்லாம் கருப்பு கலர் ட்ரெஸ்ஸு, கருநீல கலர் ட்ரெஸ்ஸை அவாய்ட் பண்ணுங்கள். நிறையா ப்ளூ கலர் ட்ரெஸ் தான் நான் போடுவேன், அதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். கருநீலமோ ப்ளூவோ பிளாக்கோ இது எதுவுமே செட் ஆகாது. இதெல்லாம் வர்றது உங்களுக்கு ப்ராப்ளம். அதே மாதிரி அடுத்து ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் மிகச் சிறப்பான ஒரு டைம். மிக வீட்டில் வச்சிருக்கிற மணி பிளான்ட், வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை சுற்றி வீட்டுக்குள்ளே நிறைய செடிகள் வளர்த்துங்க. பச்சை கலர் செடிகள், மணி பிளான்ட் வைக்கிறது அல்லது மீன்கள் வைக்கிறது, இயற்கை அதாவது விவசாயம் சம்மந்தப்பட்ட செடிகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வீட்டில் இருக்கிறது ரொம்ப நல்லது. சில பேர் வீட்டிலே இந்த போன்சாய் மாதிரிலாம் வளர்த்துவாங்க. போன்சாய் அந்த மாதிரிலாம் ஏதாவது அந்த செடியை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதை போன்சாயிலேயே இந்த ஆலமரம் மாதிரிலாம் வளர்த்துவாங்க. அரச மரம் மாதிரிலாம் சின்னதாக இருக்கும், ஆனால் அது ஆலமரமாக இருக்கும். சின்னதாக இருக்கும், ஆனால் அரச மரமாக இருக்கும். அந்த மாதிரிலாம் போன்சாய் மாதிரிலாம் வளர்த்துவாங்க. அந்த அந்த ஆலமரம் வந்து பார்த்திங்கன்னா விழுதுகள்லாம் கூட வரும். அது அது போன்சாயாங்கன்னே நீங்கள் நம்ப முடியாது. இது என்னடா இவ்வளோண்டு இருக்குது, ஆனால் அதில் இதெல்லாம் வருது. எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் பரிசு கொடுத்தாரு, ஆனால் என்னால் அந்த போன்சாயை வளர்த்த முடியல, செத்து போச்சது. அந்த போன்சாய் வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் வைக்க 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 சிறப்பு, உங்களுக்கு வந்து பவர் அதிகமாகிட்டே போகும். விஷ்ணு சம்பந்தப்பட்ட பொருட்களாகப்பட்ட பச்சை கற்பூரம், பச்சை கற்பூரம் போட்ட தண்ணி குடிக்கிறது, தண்ணி குடிக்கிற தண்ணியிலே பச்சை கற்பூரம் போட்டு குடிக்கிறது, இது போன்ற இதெல்லாம் விஷ்ணுவோட இது. துளசி, துளசி நீர்னு சொல்லுவாங்க. தண்ணியில் துளசி போட்டு சாப்பிட்றது, துளசியை வலம் வர்றது, துளசி செடியை வீட்டில் வைக்கிறது, அதே மாதிரி விஷ்ணு கோயில்களுக்கு சென்று அத்தி மரம் நடுதல், இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும். ஏன்னா ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே பணம் வர்ற விஷயமே உங்களுக்கு புதன் தாங்கும் போது புதனுக்குரியது இல்லை, விஷ்ணுவுக்குரியதை பண்ணணும். அதே மாதிரி சஹஸ்ரநாம பாராயணம் எதாக இருந்தாலும் இந்த பாராயணம் பண்ணிகிட்டே இருக்க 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 விஷ்ணுவுக்கு ரொம்ப பிரீத்தி, பிஸ்னஸ் டெவலப் ஆகிட்டே இருக்கும். பாராயணம் வீட்டோட ஹாலு, வீட்டுடைய பணம் வாங்குற அறை, பணப்பெட்டி எல்லாத்தையும் பச்சை கலராக மாற்றுங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பச்சை பச்சையாக நீங்கள் வந்து கலர்ஃபுல்லாக வீட்டை வச்சுருக்கீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு சிறப்பான பலன்கள் என்பது தன்னால் கிடைக்கும். அதே மாதிரி ரெண்டு குடையவன் யார்? அந்த புதன். அந்த புதனுக்குரியவர் பெருமாள். பெருமாளுடைய நித்திய தனித்த சுரூபம் பெருமாள் விஷ்ணுவாக, மகாவிஷ்ணுவாக எழுந்தருளக்கூடிய அந்த சொரூபம், அதுதான் ரொம்ப முக்கியம். மகாவிஷ்ணுவாக எழுந்தருளக்கூடிய சுரூபம். அவருடைய அது இருக்கு பாருங்க தசாவதாரம். அந்த தசாவதாரத்தில் ஒவ்வொரு அவதாரங்களுக்கும் பூஜை பண்ணுங்க. ஸோ அப்போ தசாவதாரம் நீங்கள் வந்து இப்போ இது பண்ணீங்கன்னா அது ரொம்ப சிறப்பு. தசாவதாரத்தில் ஃபஸ்ட்டு இருக்கிற பெருமாள், ஃபஸ்ட்டு பெருமாள், ரெண்டாவது பெருமாள், மூன்றாவது பெருமாள், அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு பெருமாளாக நீங்கள் வழிபடணும். அதில் முக்கியமாக நீங்கள் ராமாவதாரம், கிருஷ்ணாவதாரத்தை நம்ம ரொம்ப பெருசாக போட்டுறோம். அப்போ நீங்கள் உங்கள் வீட்டில் சேண்டிங் பாக்ஸில் நீங்கள் சொல்ல வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீ ராமநாம வராணனே. இதை மட்டும் நீங்கள் டெய்லி பாராயணமாக சொல்லணும். யாராவது ஒருத்தருக்கு நீங்கள் ப்ரெசன்டேஷனாக கொடுக்கும்போது கூட ராமாயண கதைகள், மகாபாரத கதைகள் இருக்கிற புக்கு, ஒரு விஐபி பார்க்க போகிறீங்கன்னா ஒரு புக்கு, அதில் வந்து மகாபாரதத்துடைய புக்கு போன்ற விஷயங்கள்லாம் நீங்கள் ப்ரெசன்டேஷனாக பண்ணும்போது சிறப்பு. யாருக்காவது ஏதாவது கொடுக்கணுன்னா லக்ஷ்மி அந்த இது இருக்குது பாருங்கள், அந்த பெருமாளுடைய முழு பெருமாள் எழுந்தருளி இருக்கிற மாதிரியான அமைப்புகள்லாம் நீங்கள் தரலாம். ஸோ இதெல்லாம் பண்ணலாம். அடுத்து நீங்கள் நான் சொன்ன மாதிரி பச்சை கலர் தங்க மீன்கள் பார்த்தீங்கன்னா நிறைய மீன் வந்து தொங்குற மாதிரி திரைச்சீலைகள்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய கதவுல இருக்கிற சீலைகள் அப்படி தொங்கிட்டு இருக்கும் அந்த சீலைகள். அது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா மீன்கள் தொங்குற மாதிரியான ஒரு அமைப்பை நீங்கள் வந்து உண்டு பண்ணலாம். இதெல்லாம் பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து பெரும்பாலும் க்ரீனிஷாக உங்களுடைய இதாகட்டும், காளான் செடி வளர்த்துறது, அந்த மாதிரி எதாக இருந்தாலும் நீங்கள் வந்து உங்களுக்கு வீட்டுக்குள்ளே ஃபுல்லாக நிறைய செடிகள் இருக்கும் பொழுது புதனுடைய அம்சங்கள் நிறைந்திருக்கும். 8ஆம் நம்பர் உங்களுக்கு ஆகவே ஆகாது. கருப்பு நீலம் கரு சட்டைகள் உங்களுக்கு ஆகவே ஆகாது. வளையல் எடுத்து பெண்களாக இருந்தால் வளையல் போட்டுக்கிட்டாலும் சரி, பெண்களாக இருந்தால் நீங்கள் வந்து எது அணிந்து கூட வாட்ச் அணிந்திருந்தாலும் சரி, கருப்பை தவிர்ப்பது உங்களுக்கு மிகவும் சிறப்பு. நான் சொன்ன இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். அல்லது பச்சை எனக்கு போடுறதுக்கு வெக்கமாக இருக்குது குருஜி, பச்சை கலரில் வாட்ச் கட்டினா சிரிப்பையன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு 5 கூடியவரும் பச்சையாக தான் இருக்கான், வேறு வழி இல்லை. 10 கூடியவர் யார் அப்படின்னா சனி. அதனால் கருநீலம். அவரே உங்களுக்கு பாதகாதிபதி. உங்களுக்கு அவர் செட் ஆகாது என்பதால் நீங்கள் சுக்கிரன் 7 கூடிய சுக்கிரன், நீங்கள் செவ்வாய், நீங்கள் ரெட்டு கலர் நீங்கள் போடலாம். Red colour watches, red colour ornaments போன்றவைகள் அணிந்து கொள்ளலாம். ஸோ அப்போ வந்து நீங்கள் ரிஷபராசிக்காரர்கள் நான் சொன்ன இந்த கான்செப்டை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் எப்பொழுதும் மங்களநாதங்கள் கேட்டுக்கொண்டே இருக்கும். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.